இன்றைக்கி மைசூர் ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து வறுத்து அரைக்கிறதுக்கு என்னென்ன வேணும்னு முதல்ல சொல்லிடுறேன். 2 இல்லாட்டா 2.5 ஸ்பூன் பொடி தான் அதில் எடுத்துக்க போகிறோம். இது வந்து கொஞ்சமாக அரைக்க முடியாதுன்றதுக்காக கொஞ்சம் கூட சேர்த்துருக்கேன். 4 முறை 5 முறை போடுற மாதிரி சேர்த்துருக்கேன். இது எவ்வளோ வேணும்னு சொல்கிறேன். மல்லி 1.5 டேபிள் ஸ்பூன், இது சீரகம் 1 டீஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன், வரமிளகா 3 எடுத்திருக்கேன். இது பெருசாக இருக்குது, நீங்கள் 4-5 எடுத்துக்கலாம். இது ஒரு கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு துருவின தேங்காய். இப்போ இதெல்லாம் நல்லா வறுத்து அரைச்சிக்கணும். இது நல்லா செவந்து வரணும். ஏன்னா தேங்காய் வந்து அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா கெட்டு போயிடும், ஈஸியாக கெட்டு போயிடும். அதனால் நல்லா செவக்க வறுத்து அப்புறமாட்டி அரைக்கிறதோடு சேர்க்கணும். அதனால் இதையும் இதையும் தனித்தனியாக வறுத்துக்கோங்க. இது வந்து கடலப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். கடலப்பருப்பை வந்து எண்ணெய் ஊற்றி தான் வறுக்கணும், அப்போ தான் ஈஸியாக வறுபடும். அதெல்லாம் எண்ணெய் ஊற்றாமல் வறுக்கலாம். தேங்காயும் கடலப்பருப்பையும் எண்ணெய் ஊற்றி தான் வறுக்கணும். அதனால் இதை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை முதல்ல வறுத்துக்கிட்டு அப்புறம் எண்ணெய் ஊற்றி இதை வறுப்போம். இப்போ பாத்திரம் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வறுக்க வேண்டியதை போட்டுக்கலாம். அடுப்பை குறைச்சி வச்சு வறுத்துக்கோங்க. இந்த மல்லிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெடித்து வரும். அந்த சமயம் மல்லியும் சீரகமும் கொஞ்சம் கொஞ்சமாக வெடித்து வரும். அந்த சமயம் அமர்த்திடலாம். ஒரு 3 நிமிஷம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கிண்டுங்க. இப்போ லேசாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த மல்லி மிளகெல்லாம் வறுத்துட்டேன். இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் லேசாக எண்ணெய் ஊற்றிருக்கீங்க. இப்போ இந்த தேங்காயை போட்டு நல்லா செவக்க வறுத்துருங்க. ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதா இருந்தால் செவக்க வறுக்கணும், இல்லாட்டி கொஞ்சமாக லேசாக வறுத்துட்டு அதோடு சேர்த்து அரைச்சிடலாம். இந்த அளவுக்கு எண்ணெய் போதும், 1/2 டீஸ்பூன் எண்ணெய் போதும். கடலப்பருப்பு எல்லாம் நனைகிற அளவுக்கு எண்ணெய் பசை இருக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து இதெல்லாம் வறுத்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிருங்க. இப்போ நீங்கள் இதை ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இதுலேருந்து இப்போ 2 ஸ்பூன் மட்டும்தான் இப்போ வைக்கிற ரசத்துக்கு தேவை. இப்போ மற்றதெல்லாம் என்னென்ன வேணும்னு பார்ப்போம். கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் பெருங்காயம், இது தேவையான உப்பு, இது 1/2 ஸ்பூன் சீனி. இது வந்து கடைசியில் தாளித்து ஊற்றுறதுக்கு ஒரு வரமிளகாய், 1/2 டீஸ்பூன் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்திருக்கேன், புளி ஊற போட்டிருக்கேன். இது வந்து 1 ஸ்பூன் அளவு நல்லா வேக வச்ச துவரம்பருப்பு. இதை நல்லா மசிச்சுக்கோங்க.
இந்த புளியும் கரைச்சி இதோட ஊற்றிடலாம், தக்காளியோடு ஊற்றிடலாம். இப்போ இந்த மஞ்சள் தூள், பெருங்காயம், உப்பு, சீனிலாம் போட போகிறேன். இப்போ வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா அடுப்பு கூட வச்சு ஒரு 7 இல்லாட்டா 8 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வைங்க. அதுக்குள்ளே இந்த தக்காளிலாம் நல்லா மசிஞ்சு ஒன்றா சேர்ந்துடும். இப்போ வந்து ரசம் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த சைடு தக்காளி வெந்துக்கிட்டு இருக்கு. இதில் வந்து நம்ம அரை ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி இதை தாளிச்சா தான் இந்த ரசம் நல்லா வாசமாக இருக்கும். இது நல்லா உருகட்டும். இப்போ அதில் வந்து இந்த அரைச்சி வச்சுருக்க தூளை போட்டுக்குவோம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுருங்க. இப்போ நெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகும் வரமிளகாயும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்குவோம். இப்போ மைசூர் ரசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ரசப்பொடி போட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க, ரொம்ப கொதிக்க விட்டுறாதீங்க. மல்லி போட்டுக்கலாம். மல்லி நல்லா இறக்கணுன்னு போட்டிங்கன்னா தான் வாசமாக இருக்கும். இப்போது மைசூர் ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.